Receptionக்கு தங்கத்துல மோதிரம் வாங்க போறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப தங்கம் ஏறுற விலையை பார்த்தா தலை சுத்துதுல. என்கேஜ்மெண்ட் வெட்டிங் வந்துட்டாலே எல்லாரும் காமனா கோல்டு ரிங் தான் சூஸ் பண்ணுவாங்க. அதுலயும் எல்லோ கோல்டு தான் காமன். ஆனா ஆல்டர்னேட்டா இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிற ரிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒயிட் கோல்டு. எல்லோ கோல்டோட இன்னொரு மெட்டலை சேர்த்து அதை ஒயிட்டா மாத்துவாங்க. அதுக்கு மேல ரோடியம் பிளேட்டிங்க கொடுத்து ஒரு பிளாட்டினம் லுக்க கிரியேட் பண்ணுவாங்க. பாக்குறதுக்கு பிளாட்டினம் லுக்கு கொடுக்கும். Second rose gold. இதுல காப்பரை சேர்த்து ரோசி ஹியூவை கிரியேட் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற மாடர்ன் வெட்டிங்ஸ்ல எல்லாம் இதை பெரும்பாலும் பார்க்கலாம். லுக்கும் ரொம்ப எலகண்டா இருக்கும். லாஸ்ட் கோல்டோட டியூரபிலிட்டி இருக்கிற பிளாட்டினம். தங்கம் ஏறுறத பார்த்தா பிளாட்டினமே வாங்கிட்டு போயிடலாம் போல. ரொம்ப ஹெவியா இருக்கும். இது ஒரு ஹைப்போ அலர்ஜிக் அலர்ஜிக் ரியாக்ஷன் எதுவும் வராது. இன்னும் இதுல நீங்க காஸ்ட்லியா போகணும்னு நினைச்சீங்கன்னா டைமண்டை வச்சு கிரியேட் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். ரிசப்ஷனோ வெட்டிங்கோ நீங்க எப்படி தங்கத்தை பாக்குறீங்களோ அது மாதிரிதான் நாங்க உங்க கல்யாணத்தை பார்ப்போம். சாரி, நம்ம கல்யாணத்தை பார்ப்போம். காசா பணமா? நக்ஷத்ரா வெட்டிங்ட்ட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் எடுத்து பாருங்களேன்.